ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருங்க ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி பயங்கரமாக அதாவது சொல்லி தர்றதுக்கு கோவப்படுறாங்க. எத்தனை வாட்டி கேட்டாலும், நூறு தடவை கேட்டாலும் சரி, ஆயிரம் தடவை கேட்டாலும் சரி, தயவு செய்து சொல்லித்தாங்க. சொல்லித்தரனால தப்பே இல்லை, குறைஞ்சு போயிட மாட்டீங்க. அடிக்கடி யாருக்கு டவுட்டுக்கு இருந்தாலும் தயவு செய்து சொல்லித்தாங்க. ஒருத்தர் ஒரு தடவை சொன்னாலும் எடுத்துக்குவார், ஒருத்தர் பத்து தடவை சொன்னால் தான் மண்டையில் ஏறும், ஒருத்தர் ஆயிரம் தடவை சொன்னால் கூட மண்டையில் நிற்காதுங்க. அதனால் உங்களுக்கு சொல்லித் தர்றதுக்கு உங்களுக்கு கடவுள் நிறைய அறிவை படைச்சிருக்காரு. தெரியாதவங்களுக்கு சொல்லித்தாங்க. டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க. கோவப்பட கோவப்பட உங்களுக்கு ப்ளட் ப்ரெஷர் வரும், சுகர் வரும், பிளட் லாஸ் ஆகும் உங்களுக்கே தெரியாமல். அதனால் தயவு செய்து சொல்லித்தர்றது உங்களுடைய கடமை. எல்லாத்துக்கும் சொல்லித்தாங்க, பொறுமையாக சொல்லித்தாங்க. சொல்லித்தர்றது தான் உங்களுடைய வேலை. ஆயிரம் தடவையா லட்சம் தடவையா பொறுமையாக சொல்லித்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அதுக்கான நீங்கள் சொல்லித்தர்றது, பொறுமையாக சொல்லித்தர்றதுக்கான பிரதிபலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவுசெய்து யார்கிட்டையும் சொல்லித்தர்றதுக்கு டென்ஷன் ஆகி கோவப்படாதீங்க. கோவப்படாமல் சொல்லித்தாங்க. பாய், அடுத்த வீடியோ.